ஆ பால் தோடம் யாரா கொடுத்தது இது? ம் சரிக்கா சரிக்கா.
எடுத்து விற்பனை பண்றதுக்கு.
ம் ஆ பாரு எப்படி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானு. இருங்க, அவர் அண்ணன் வெட்டுறாரு, நமக்காக தான் வெட்டுறாரு. வெட்டிலாம் போடுறாரு.
இரநூத்தி ஐம்பது
அடேங்கப்பா, ரெண்டுதா?
உண்டியல் ஒண்ணுதான்.
ஒன்று இரநூத்தம்பது ரூபாயா?
அங்கிட்டு இரநூறுவா, அவங்க இரநூத்தம்பது ரூபாய்ங்கிறாங்க.
இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா கோட்டூரில் thiruvizha. அதனால் kottur திருவிழாவுக்கு வந்திருக்கோம். எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் தான், தேவட்டைக்கு பக்கத்தில் தான் இது. ஆனால் இன்றைக்கி பார்த்தா கூட்டம் அதிகமாக இல்லை, ஓரளவுக்கு தான் கூட்டம் இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம். இது ஃபுல்லாக கூட்டம், சரியான கூட்டம். எல்லாமே வந்து அர்ச்சனை கூட்டம். கூட்டத்துக்குள்ளே பூந்து போயிடுவான். இங்கே பாரு, ஒரே நாடகமாக இருக்கு எல்லாம் இங்கே. எங்கள் ஆயா ஆயாவுக்கு இன்னைக்கு மாவிளக்கு வைக்க போகிறோம். ஆல்ரெடி வச்சுட்டாங்க. ஏதாவது கோயில் கோயிலை கட்ட மறந்துட்டேன். ஃப்ரண்ட் வியூவில் போய் பார்த்துக்கலாம். ஓகே, அடித்தா நல்லாயிருக்கும். வா, அதை பார்ப்போம். ஆ லேசர் வேறு அடிக்கிறாங்க. இன்னும் அடிக்கலையே. அங்கிட்டு போய் அடிக்க போகிறா போலடா. சரி வா வா. ஊஹூ, எவனோ ஒருத்தன் லேசர் வச்சு விளாட்றான். எவன் தானா? என்னோடய கேமராவில் அடிச்சிருக்கான். ஓகே, அங்கே ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் மாவிளக்கு ஸ்பாட். இதான் இந்த குட்டி தேர்.
தாண்டி.
அம்மா
அவர் தெரிச்சிட்டாரு.
சந்தனம் கொண்டு படுத்திருக்கேன்.
இங்கே பாடுறா, அவருக்கு தான் இன்னைக்கு பால் குடம்.
இங்கிட்டு பாரு, இங்கிட்டு வா,
ஏய் ஹெல்ப் பண்ணல.
இலை தாங்கப்பா.
இந்த சைடு வாழ,
இலை இருக்காப்பா?
இங்கிட்டு வா.
இலை கையில இருக்கு இருக்குங்குது.
இலை இருக்கு.
ஏய் பால் தடம் போய் படுக்க போறேன்.
இல்ல.
அத்தை எங்கத்த இலை?
இருடா இருடா,
அத்தை ஏன் நீங்க இந்த இலைய போட்டு எப்ப அது அத்தைக்கு தானே சொல்லியிருந்தீங்க?
சரி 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 பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ
சரி பரவாயில்ல.
அம்மா இங்கிட்ட டக்குன்னு
சும்மா வைங்க,
அந்த கிழிச்ச இலை நம்மோட தான். அதை எடு அத்தை, இது நம்மோட தான் அத்தை.
சரி சரி இருக்கட்டும் இருக்கட்டும்.
இன்னொரு பாதி இந்தாங்க, இன்னொரு பாதி தான்.
என்ன எதுவும் பண்ணணுமா?
எதுவும் பண்ண வேணாம், நீ அமைதியாக இருந்தாலே போதும்.
நீட்டிக்க இப்போதைக்கு வச்சுக்க.
கங்கு கங்கு கிடக்கு.
அததான் இவனும் சொன்னேன்.
ரத்தமா கோழிக்கா?
அதுதான்டா, அதுதான் நல்லது.
சரி சரி காலை நீட்டிக்க நீட்டிக்க காலை நீட்டிக்க
நீட்டு நீட்டு நல்லது.
கங்குல
காலை மடக்கிக்க இப்போதைக்கு எல்லாம் ஏத்துற வரைக்கும். ஏ பத்தம் இங்கடா, எனக்கு கையெல்லாம் ஆடுதுடா.
யாரோ மறைக்கிறாப்பா.
தெரியுமா?
பத்தம் இங்கடா.
ஏண்டா
தேங்காய் முடிய காணா.
ஏய் பாவம்டா அரிசு.
நீ எந்திரி, நீ எந்திரி, போதும் எந்திரி.
விளக்கை ஏத்திடுறா
சித்தி அப்படியே நில்லு சித்தி.
சுடல இல்ல ஹரிஸ்.
சஞ்சய், விளக்கை ஏத்திரு.
சித்தி கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே இரு.
அந்த
அண்ணே சுடுது, காலை போக்கஸ் பண்ணனே. சரியான சூடா சுடுது.
பாவம்யா
வேண்டுதலுக்காக
குடும்பி ஏய்
வேண்டாம். எதுல
இவனை எடு, சஞ்சய் எடுனே.
விளக்கு இதுல ஏத்துடா.
சஞ்சய் பாரு.
ஏய் இதெல்லாம் செய்யாதீங்கடா.
இதுல வைக்கணுமா?
அண்ணே சஞ்சய்
ஏய் வாழைப்பழத்துல எதுவும் வைக்க வேணாம், நீ சும்மா கை
சுடுதெல்லாம் இப்படி
வைடா. வாழைப்பழத்துல வைடா, கீழே எல்லாம் விழுகுது.
எதுல வைக்கணும் இத?
வாழைப்பழத்துல வைக்கி. இது என்ன மூவி குடும்பிலாம் பிக்க வர மாட்டேங்குது.
மூவி
ஏய் சூடத்தை ஏத்துடா, இதுல ஏத்துடா, இதுல ஏத்துடா, இதுல கைய ஆடுது, ஏத்துங்கடாதா.
எப்பா டக்குன்னு வைங்க அண்ணே,
நான் ஏத்த வந்தானே கேட்டேன்.
ஆ ஏத்து. ஆ ஏத்தி
டக்குன்னு டக்குன்னு.
ம்
கையில எடுத்துக்க சஞ்சய். இந்த தீப்பெட்டியை கீழே வச்சுட்டு கையில எடு.
ம்
போதும். ஏய் சட்டடா.
சட்டை
சட்டையில ஏதோ நீரம். இருப்பா இருப்பா, நான்
சரி படலடா உன் சட்டையில். அது ஒரு சட்டைன்னு அதை வேற பார்த்துக்கிட்டு.
ஏய்
ஓகே
போனு இந்த பைக்ல
அந்த இதில் வைங்க கரெக்டா.
அவன் டேஸ்ட் பார்த்துட்டேன்.
பால் தொட
இந்தாங்கப்பா.
தம்பி இங்கிட்டே வா.
ஆ இந்தாடா, வாங்கடா, வாடா, வா வா.
நான்லாம் சாப்பிட்டேன்.
ம் எப்படி?
ஆ ம் ம்
பால்கோவா மாதிரி இல்லை,
இந்தா
எப்படி இருந்துச்சு?
பால்கோவா மாதிரி இல்லை,
எப்படி?
இந்தா
பால்கோவா மாதிரி இல்லை.
எத்தனை தடவை சொல்கிறதுங்க?
இந்தா. ரொம்ப மாவா
ஒட்டிக்கிச்சு வாயில.
சரி இதை போய்
ஐயோ சிதம்பரம்.
அது என்னதுயா?
இது வந்து இது வந்து உப்பு.
எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
எனக்கு வந்து இந்த இந்த பருள்லாம் இருக்கா, இதெல்லாம் போடுறக்காக யாரோ
ஆ ஆமாம்,
அது எனக்கு வந்து ஏய் எனக்கு நெகத்துக்கும் சேர்த்து அது ஒரு மாதிரி பட்டுருச்சு.
சொல்லியிருக்காங்க உப்பள்ளி போடுங்க. அது வந்து இது போல்
அதுக்கு இது போல இது என்னன்னு தெரியல.
கொண்டு போய் போடுங்க.
இதில் வந்து நிறையா இருக்கும்.
இது இப்போ எங்கே போய் போட போறிய?
இல்லைங்க, இதில் வந்து இதில் வந்து
ஏதோ உண்டியல்ல போட
உண்டியலை பாரு எங்கே இருக்குன்னு.
நிறையா இருக்கும்.
இதில் போய் நின்று போன நீங்கள் இந்த லைனில்.
இல்லை எங்கிட்டே வச்சுட்டு இருந்தா வச்சுட்டேன். இதில் இந்த கடையில் விற்கிறாங்க.
ஏ அது அவங்க
விக்கிறாங்க, அவங்க
அதில் போய் வச்சுட்டு வந்துடுவோம்.
விற்கிறதுலே வைக்கக்கூடாது.
சரி இது அண்ணே, இது வந்து அண்ணே அண்ணே
எங்க போகணும்னு அவங்கள்ட்ட கேட்கலாமா?
அம்மாட்ட கேளு.
இதை சொல்கிற கேளுண்ணே.
ஆ
இது வந்து நிறையா இருக்கும்.
ம்
இப்போ கண்ணு தெரியாதவங்களுக்கு வந்து கண்ணு ஷேப்பில், வாய் பேச முடியாத வந்து வாய் ஷேப்பில், அந்த மாதிரி நிறையா இருக்கும்.
ஆமாம். ஆ
அது அந்த ஒரு ஒரு தொலைக்கு ஒரு ஒன்று போடுவாங்க. இதில் என்ன இது, ஒரு ஆளே நிற்கிறாங்க,
ம் உனக்கு வந்து ஒரு ஆள் நிற்கிறாப்புல அந்த ஷேப்பு.
ஒரு ஆளே பிரச்சனை தான்.
அண்ணே, அந்த அந்த பையனை கவர் பண்ணுங்க.
இப்போ
இங்கெல்லாம் எடுக்கக்கூடாது. போ போ போ, உள்ளே போ, உள்ளே போ, டக்குன்னு
இது எங்கே போடுறது?
ஏ அவனுக்கு உன்னை
உள்ளயா?
உள்ளே போ, உள்ளே போல.
பிடிச்சிருந்துச்சுனே. ஏ கோபுரம்லாம் வச்சிருக்காங்கன்னு
ஏய், இந்த தானே வச்சிருக்காங்க.
எங்கடா?
அம்மா இதுலையாச்சும் வச்சுட்டு வர சொன்னானே.
ஏய் நம்ம இங்கே போய் வைக்கலாம்டா, வைடா. இதான் சாமி. இரு இரு, நான் அப்புறம் காட்டுறேன். அந்த இருக்குடா உண்டியல், உண்டியல் இந்தா இருக்குடா.
ஏய் ஏய் இதை உண்டியல்ல போடவா என்ன?
இதில் உண்டியலில் போடலாம். இதை போ, இதை போடுறா, இது இருக்கட்டும்டா. ஓகே
கொல்ல போறா என்னத்தையும்.
ஓகே, இதான் கோயில். கோயிலுக்குள்ளே போக முடியாது நாங்கள். ஆனால் ஃபுல் கூட்டம், அந்த லைனில் நின்று தான் போனோம்.
ஆ சரி, வேணும்னா அந்த எடுத்துக்கோங்க.
ஓகே, வேற என்ன பண்ணுறது? வேற ஐயோ, உனக்கு என்னமோ ஆயிடுச்சியா?
இதுல உண்டு, இதுக்குள்ள
இதுக்குள்ள போடலாமா?
ஏய் இந்த போடுறேன் போடுறா.
ஏய் இந்த போடுறா இதுல எது?
நான் நான் போட்டுறேன்.
ஏய் அது நம்மோட்டா?
ஆமாம் ஆமாம்.
ஏய் இவன் யார்ரா அவன் லூசு, போடாங்கிட்டு.
ஏய்
ஐயா போடா. ஏ பேப்பர் அதில் போடக்கூடாதான், நல்லா திட்டுங்கக்கா.
அதுக்குள்ள பாக்கையில பேப்பரா கிடக்கு.
நான் நான் ஒண்ணு
யாரா இருந்தாலும் தான் சொல்றேன், உப்பை கொட்டிட்டு பேப்பரை அதுக்குள்ளே எதுக்கு போடுறீங்க?
ம்
இல்லாட்டி பேப்பரை உடைக்காம அப்படியே போட்டு போங்க.
சரிக்கா சரிக்கா.
எடுத்து விற்பனை பண்றதுக்கு
போமா.
நூறு வேணுமா?
ஆ
நம்ம திரும்ப வருவோம் சாமி கும்பிட.
ஏன்டா உனக்கு என்னடா ஆச்சு? ஐயோ
சாமி வருது
இல்லை அரிசிலாம் இருக்குது. இது வந்து முக்கியமான இடம், ஆனால் உள்ளே போக முடியல. இல்லைன்னா போய் சாமியை பார்த்துட்டு வரலாம். வா, நம்ம அது வரையும் போய் பார்த்துட்டு வருவோம். இந்த லைனில் நின்று தான் போனோம். இல்லைன்னா டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். இதுதான் சாமி.
தெரியுதா?
சாமி தெரியுது, அவ்வளோ தூரம் தான் தெரியுது, அதுக்கு மேலெல்லாம் தெரியாது. ஓகே, நாங்கள் அப்படியே வெளியே போயிடுறோம். அந்த லைனில் நின்று தான் பார்க்கணும். எங்களால் அவ்வளோ தூரத்தில் நின்று பார்க்குறதுக்கு டைமும் இல்லை, பொறுமையும் இல்லை.
கார்த்தி கார்த்தி கண்ணா வேணுமா?
ஏ மைசூர் கேக்கெலாம் சொல்லியிருக்கு. யாரு? ஆ பாரு, கையை வைக்கிறான் பாரு. ஏய் விலகுடா, சீ இங்கிட்டு வாடா, அவன் சாப்பிட்றேன்.
மைசூர் பாக்கெல்லாம் இவன் சாப்பிடவே மாட்டேன். நீ சாப்பிடுவியாடா?
யாரு? நானும் சாப்பிடவே மாட்டேன்.
எனக்கு எல்லாம் கலந்து அரைக்கணும்.
திருட்டுத்தனமாக எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் உன்னை எடுக்கவே இல்லைடா, வளகுடா.
கார்த்தியை விட்டாச்சா?
நான் பாரு எப்படி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கானு.
வாடா
இங்கே அது பாரு போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்குண்டா. இதுதான் எங்கள் அம்மா லதா கணேசன். ஹரிஸ் போடா பக்கத்தில், டீப் ஃபோக்கஸ்லாம் போட்டிருக்கேன். எங்கள் அம்மா பக்கோடா வாங்கியிருக்கு. எவ்வளோம்மா பக்கோடா?
அறுபது அறுபது தானே அண்ணே?
கால் கிலோவா?
கால் கிலோ அறுபது.
எங்கே அப்புறம் நீ அங்கிட்டு வர்றக்குள்ளே இருங்க. அவர் அண்ணன் வெட்டுறாரு, நமக்காக தான் வெட்டுறாரு, வெட்டிலாம் போடுறாரு. அல்வா எவ்வளோம்மா?
அறுபது தான், அறுபது தானே? அறுபதா?
ஆ
அறுபது அறுபது. கொஞ்சோண்டு வாங்கினேன், கொஞ்சோண்டு சாப்பிடு.
சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு. இப்போ நாங்கள் மேகிக்கு எதுவுமே வாங்கலை, ஆனால் அந்த பொம்மையில் பார்த்துருக்கோம், அதை வாங்கிட்டு போவோம். அண்ணா இது எவ்வளோண்ணே? நூறு தான். நூறுரூவா ஒன்லி. எல்லாமே நல்லா இருக்குடா. இது என்னடா ஒரு கண்ணை
சொராஃபி. இது பேர் என்னன்னு?
கோம்பை கோம்பை நல்லா இருக்கு கோம்பை. டேய் இது வாங்குவோமா இது வாங்குவோமாடா? கோம்பை தானே நல்லா இருக்கு.
கோம்பை தான் நல்லா இருக்கு.
அது பே மாதிரி இருக்கு. நோம்பு
என்னது?
நோம்பு. என்னடா அது?
மண்டையும் காணா வாழையும் காணா.
இந்தான் அண்ணே ஒரு கோம்பை.
அண்ணே கோம்பை என்ன இதா இருக்கோ? டேமேஜா இருக்குனே, வேற எடு.
எங்கே டேமேஜ்லாம் இல்லையே, சூத்தில் ஓட்டடா.
இங்க முன்னாடி இருடா இருடா.
அதான் அண்ணே வேற எடுத்துக்கிறேன். ஓ பஞ்சு வச்சு தச்சிருக்காளா? ஏய் அந்த கோம்பையே நல்லா இருந்துச்சுடா.
இந்த கோம்பையும் எடுத்துக்கிறேனே.
ஓகே கோம்பை கலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. நல்லா தான் இருக்கு. நூறுரூவாய்க்கு ஒர்த்து தான். இங்கே பாரு,
உனக்கு எது வேணுமா?
ஏய் இங்கே பாருல, இந்த அதை அப்படி
அது வாங்கிக்க.
வாட்ச் கடைகள், கண்ணாடி கடைகள், வழக்கம் போல் கடைகள் தான் இங்கேயும் அதே கடைகள் தான். கூட்டம் கம்மியாயிருச்சு. இப்போ வந்து அரிசுக்கு நாங்கள் வந்து கார் வாங்க போகிறோம்.
ஒன்றும் வாங்கலை. காரா?
ஆனால் காசு தான் இல்லை. பார்ப்போம் ஏதாச்சும் கிடைக்குதாடு. டேய் அச்சா, உன்கிட்ட கையில் காசு இருக்காடா?
ஆ சீப்பே.
இந்தாரு உன்னோட ஃபேவரட் ஐட்டம். டேய் நல்லா இருக்குடா பார்க்கவே.
சஞ்சனே ஃபேவரட் Panruti.
Panruti from Panruti, from Panruti.
Panruti.
ஏ இதான் வந்துருச்சியா கடை, வாங்குங்கயா. இதில் தானே வா.
பேக் ஏதோ வாங்கணுமா?
யாருக்கு? இன்னும் போன thiruvizha தான் வாங்குனீங்க, அது நல்லா இல்லையா?
ஏன்னா இந்த சைடு போறீங்க?
ஏ ஓகே, இதுகளுக்கு பேக் வாங்குறாங்களாம்.
பண்ருட்டி பேக்கு.
ஏ இந்த அதே பண்ருட்டி பேக்கு.
ஏய் ஆமாம், நம்ம வாங்கினது இதுனே.
ஏ இங்கே எதுக்கு வராலோ இல்லையோ, இந்த இந்த கம்பு வாங்குறதுக்கு வருவாங்க, தொரட்டி கம்பு. இங்கே வந்து கோட்டூரில் அது கொஞ்சம் ரொம்பவே ஃபேமஸ் இந்த தொரட்டி கம்பு. எல்லாமே இங்கே வந்து இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் இங்கே நிறையா இருக்கும்.
காளான் வாங்கி சாப்பிட்டு போமா?
ஏ வே காளான்னா ராம்நாட்லேயே இருக்குது. திருவிழாவுக்கு வந்துட்டு மறுபடியும் காளான். நாங்கள் எதுவுமே வாங்க மாட்டோம், சும்மா பார்த்துட்டு போயிடுவோம். அதுக்கு தான் நாங்கள் வருவோம். குடங்கள், மேகிக்கு ட்ரெஸ்ஸு. ஏ எட்டு ஜட்டி நூறுரூவாயாண்டா, வாங்கிக்கிறியா? எட்டு ஜட்டி நூறுரூவா.
எட்டு ஜட்டி நூறுரூவா.
பீங்கான் பொருட்கள். இப்போ நீங்கள் வாங்குறீங்களா இல்லை எதுவும்? ஏ அந்த இது பை பண்ணதை காட்டுங்க, காட்டவே இல்லை. இப்போ வந்து இது பை பண்ணியிருக்கோம் நூறுரூவா.
நூறுரூவா.
எங்களோட ஹையஸ்ட் பை இப்போ நூறுரூவா.
அண்ணே இந்த இது கியூட் கியூட்டா இருக்குல்ல, இதுல ஏதாவது வாங்கினே பாப்போம்.
இரநூறுவா சொல்லுவா. நீ என்ன சொல்கிற?
அது என்னதுண்ணே அது அந்த லாஸ்டா இருக்குல்ல, அது என்னன்னு கேளு.
இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா. அது வந்து இது வைக்கிறது, சாம்பிராணி வைக்கிறது.
சாம்பிராணி போடுறதா பாரு. அப்ப எவ்வளோன்னு கேளு.
சரி நீ எவ்வளோன்னு கேளு போ.
கீழே கொட்டுமா என்ன? கீழே தான் கொட்டும்.
இது எவ்வளோண்ணே? இது இது எவ்வளோ?
ஏ அவங்க வேலை பார்க்குறாங்க.
ஐயோ ஓகே Okay sorry bro. அக்கா இது எவ்வளோக்கா? அறுபது ரூபாயா? சரி அறுபது ரூபா தான்.
நல்லா இருக்கா என்ன?
ஆ யார் சொன்னா?
ஏ நல்லா இருக்கா என்ன பாரு.
ஏன் அது நல்லா தானே இருக்குது.
வேணாமா?
இது எல்லாமே ஊதுவத்தி வைக்கிறது அந்த மாதிரி தெரியலையா?
ஆனா ஏகப்பட்டது வாங்கி வீட்டுல இருக்கு, அதனால நான் கேக்குறேன். வேணாமா?
ஏ இருப்பா, ஐம்பது ரூபாயாம்ப்பா லைட்டு. எல்லாமே ஒரே ரேட்டு தானா ப்ரோ? சரி ப்ரோ.
இது எவ்வளவு? இதுவும் போதா?
அந்த க இது பொம்மை புதுசாக வந்திருக்குடா. நான் அந்த கருப்பு கலர் பார்த்ததே இல்லை.
யாருக்கு வாங்குற?
அப்புறம்
வாங்கல, சும்மா கேட்டு பார்த்தேன்.
வாங்கலையா? வாங்குங்கடா ஒன்று.
மேகிக்கு ஒன்று வாங்கினேன்.
அது போய் அது அது வேணாம், சரியில்லைண்ணே.
உன்கிட்ட இருக்கா காசு இருக்கா? ஏன்டா கருப்பு கலர் நல்லா தானடா இருக்குது.
அது அது கொண்டு போனே தனியாக தனியாக வந்துடும். அது சும்மா தான் இருக்குது.
சரி ஒன்று கொடுங்க, அதில் பா எடுத்துக்குவோம்.
இந்த அந்த ஐம்பது ரூபா கொடு.
அது போட்டுக்கலைன்னா நீ போட்டுக்க. ஹரிஸ்கிட்ட இருக்குது. ஹரிஷ்குமார் குர்ரா. இந்த அக்காவை நான் காரைக்குடியிலையும் பார்த்தேன்யா.
Okay okay.
என்னடா அப்படி வைக்காதடா, விழுந்துருண்டா.
இல்லை தலையாச்சு.
ஐம்பது தான் உனக்கு கொடுக்கணும்னு கேட்டா.
இந்தாங்க ப்ரோ, கொடுத்துட்டீங்களா?
ஏய் கொடுத்தாச்சு.
சரி சரி, இந்தா ஃப்ரண்ட் பாக்கெட்டில் வச்சுக்க. ஓகே, அடுத்து ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பை ஆயிருக்கு. கொஞ்சம் விளைக்கங்க.
அக்கா இது எவ்வளோ? இரநூத்தி ஐம்பது.
அடேங்கப்பா, ரெண்டுதா?
உண்டியல் ஒன்று தான்.
ஒன்று இரநூத்தம்பது ரூபாயா?
அங்கிட்டு இரநூறுவா, அவங்க இரநூத்தம்பது ரூபாய்ங்கிறாங்க.
உண்டியலுக்கு இவ்வளோ காசு
வேணாம் வேணாம், வா. அதுலேயே இரநூத்தம்பது ரூபா கூட நீ போட மாட்டேன். ஓகே, இதோட முடியுது. இங்கே சர்க்கஸ்லாம் நடக்குதுயா. அப்பு சர்க்கஸ் பு. ஓகே, இதில் எதுவும் வாங்குறீங்களா? வாங்கு, அது இது கொண்டு போகிறதுக்காகும்ல. எதுவும் வேணாமா?
போட மாட்டேனே.
அப்புறம் எதுக்கு பார்த்துக்கிட்டு வா. சரி, இந்த சைடு குதிக்கிறதெல்லாம் இருக்குடா, குதிக்கிறீங்களா? ஏ ஸ்பாடர் மூன், ஏ ஸ்கூடர் ஸ்கூடர் மூன் போட்டு தருவா. இந்தா உனக்கு தான் போடுறா. அடுத்து இது இல்லை, காலா முப்பது ரூபா உனக்கு, இது முப்பது ரூபாய்க்கு தருவா. இது எவ்வளோண்ணே? அண்ணே இது ஸ்பைரல் எவ்வளோ? ஐம்பதா? ஸ்பைரல் ஐம்பது.
இந்த மிரட்டுறா இருக்கு காலையில்.
ஒரு உருளைக்கிழங்கு ஐம்பது ரூபா.
ஆ ஆமாம், அது ஸ்பைரல்னாலே ஐம்பது ரூபா தான் வரும்.
ஒரு உருளைக்கிழங்கு ஐம்பது ரூபா.
சரியான கூட்டமாக இருக்குது. இங்கிட்டும் கூட்டம் பாருங்கள், இவ்வளோ மேலே எவ்வளோ இது அடிக்கிறான். விளாட எனக்கிட்டே இல்லைடா, இருந்தால் கூட்டிகிட்டு போடா.
எடுத்துக்கோங்க guys.
எடு வாங்கிக்க.
ஓகே, காளான் காளான் கேட்டிருக்காப்புல.
சூடா இல்ல.
சூடாதான் இருக்கு.
சூடாக தான் போட்டால் அப்போ சூடாக தானே இருக்கும். ஓகே, ரெண்டு காளான் வந்து இப்போ ஒரு காளான் முப்பது ரூபா. இந்த அம்மா வந்து காளான் இருந்தால் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிடுச்சு. அதுக்கு ஒரு காளான், பிருந்தாவுக்கு ஒரு காளான், அப்புறம் சஞ்சய்க்கு ஒரு காளான் வாங்கி கொடுத்தேன். சாப்பிட்டுட்டேன் டக்குன்னு. இப்போ முப்பது ரூபா முடிஞ்சு வச்சு, சி தொண்ணூறுரூவா முடிஞ்சிருச்சு. வேறு ஒன்றும் இல்லை. பிருந்தாவை தள்ளிட்டு போயிடுச்சு அந்த அக்கா.
ஏய் பாட்டு Sony music
Sony music copyrights அடிச்சிருவாங்க, வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக இப்படி தான் போகணும். நாங்கள் வந்து இந்த சைடு வர முடியாது, செம்ம டிராஃபிக் அந்த சைடு. தேவகோட்டையிலேருந்து நாங்கள் கோட்டூருக்கு இந்த சைடு தான் வரணும். அது வர முடியாதனால நாங்கள் வந்து தேவகோட்டையிலேருந்து எழுவங்கோட்டை வந்து எழுவங்கோட்டை வழியாக வந்துட்டோம். இப்போ மணி ஒம்பது ஆயிடுச்சு. இன்னமும் கூட்டத்தை பாருங்கள், ஃபுல்லாக கூட்டம், சரியான கூட்டமாக இருக்குது.
சூப்பரா வந்திருக்க பாருங்க. நீட்டா சொல்லி கொடுக்குறாங்க. இதுல வேற நீ இங்கிலீஷ் மீடியம் வேற, நானா tamil மீடியம்.
பாவம் வாங்கினேன்.
அறிவிப்பு அரிச்சு விடுவாங்க, அரிச்சு அறிவிப்பு கொஞ்சம் காது வலிக்கும்.
இந்த மூங்கில், kottur ஸ்பெஷல் மூங்கில்.
ஒரு ஒரு நேரம் ஒரு ஒரு சவுண்டு கேட்கும். இந்த இடம் வந்து எப்பவுமே கூட்டம் அதிகமா இருக்கும். இந்த இடம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, என்னன்னு தெரியல. எல்லாருமே அப்டேட் ஆயிட்டாங்களா இல்ல என்ன ஏதுன்னு தெரியல.
ஒம்பது மணி ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, இதுதான் என்ட்ரன்ஸ். இந்த குளத்துல தான் குளிக்கணும். குளிச்சுட்டு அப்படியே உள்ளே போக வேண்டியதுதான்.
நான் கூப்பிடுறாருடா சூர்யா.
யார்? எந்த சூர்யா? ஓகே, இதுதான் அந்த ஊரணி. இந்த ஊரணி தான் kottur ஊரணி. மொட்டையை போட்டுட்டு அங்கே தான் குளிக்கணும். குளிச்சுட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போக வேண்டியதுதான். இப்போ கோயிலுக்குள்ளெல்லாம் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். அதனால் அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். இன்னும் இன்னும் போல் லைன் நிற்கிது உள்ளே.
வேணாப்பா விட்டுட்டேன்.
ஓகே, கடை வீதி முடிஞ்சிருச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். பாப்பா மணி இப்போ வந்து ஒம்பதே கால் இருக்கும். நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போனோம், நாகாடி போனோம். அதனால் இதோட இந்த vlog முடிஞ்சிடும். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஷாமா.